ஸோ நான் சோஷியல் மீடியால ஈவினிங் அப்படியே ஒரு ஈவினிங்ல ஸ்க்ரோல் பண்ணும்போது எனக்கு இதை பார்த்த உடனே இது ஏதோ ரூமரா தான் இருக்கும் அப்படிங்கறதான் எனக்கும் ஃபர்ஸ்ட் வந்தது மனசுல.
ஃபேக்கா?
எனக்கு இதை வந்து ஃபர்ஸ்ட் டைஜஸ்ட் பண்ண முடியல, ரெண்டாவது இதை ப்ராசஸே பண்ண முடியல. ஏன்னா வீட்டுக்குள்ள சூழ்நிலைகள் எல்லாம் பார்த்த உடனே என்னால தாங்கவே முடியல. உள்ள போனேன், போனோடனே முதல்ல அம்மாவை பார்த்தேன்.
கண்டிப்பா.
அப்புறம் manoj ஐ பார்க்கும்போது எனக்கு ஒண்ணும் இல்லை, நீ தூங்கிட்டு தான் இருக்க, ஏஞ்சி வாங்குற மாதிரி தான் அவரோட முகம் இருந்தது. இது என்னது, இது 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 ஏன் நடக்கணும், கடவுளே உனக்கு கருணை இல்லையான்னு தோணிரும். அந்த மாதிரி தோணுச்சு எனக்கு அந்த இடத்துல. இங்க உட்காந்தும் உங்க முன்னால இதை பகிர்ந்துக்கிறேன் அப்படின்னா நிச்சயமா வந்து அவராலதான் இந்த வாழ்க்கையுமே இந்த மாதிரி ஒரு இன்டர்வியூ கொடுக்க வேண்டிய சூழ்நிலை வந்தது. ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு. நான் அடிக்கடி சாரை பார்க்க முடியாத பட்சத்துல நான் அடிக்கடி போன் பேசுவேன் சார் கிட்ட. சோ ஒரு பத்து நாள் முன்னால நான் கால் பண்ணும்போது சார் ஹாஸ்பிட்டல்ல இருந்தாங்க. அவங்களுக்கு வந்து ஹார்ட் இஷ்யூ இருந்திருக்கு, manojக்கு இருந்திருக்கு. ஸோ அதுக்கான ட்ரீட்மெண்ட்டை தான் எடுத்து அவருக்கு பைபாஸ் பண்ணி தான் அந்த surgery. But surgery was like சாருக்கு வந்து இப்போ எயிட்டி ஃபைவ் ஆயிருச்சு, அவங்களுக்கும் நிறைய ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கு. ஸோ அதனால அவங்களால சுத்தமா நடக்க முடியல.
TalksOfCinema நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் விஜே குகன். ஸோ கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி நம்ம manoj bharathiraja sir அவரோட மறைவு நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஸோ நியூஸ்ல பார்த்துருப்போம். வைஷாலினி மேம் ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க கிட்ட அவரோட மறைவை பத்தி சில வார்த்தைகள் கேட்போம். மேம் வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
நன்றி மேம். ஸோ சாரோட மறைவு பத்தி உங்களுக்கு நியூஸ் தெரிய வந்தப்போ எங்க இருந்தீங்க? அந்த நியூஸ் உங்களை எப்படி பாதிச்சு மேம்?
சி யூஸ்வலா நியூஸ்ல ஒரு விஷயம் வர்றதுக்கும் ஒரு நார்மலா நாட்டுல நடக்கிற விஷயங்கள் வர்றதுக்கும் ஒரு செலிபிரிட்டி சார்ந்த விஷயங்கள் அவங்க சம்பந்தப்பட்ட ஒரு சோஷியல் மீடியாலயோ இல்லை நியூஸ்லயோ ஒரு கிளிப்பிங்கோ ஏதோ ஒண்ணு பார்க்கும்போது நமக்கு ஃபர்ஸ்ட் வந்து இது ஃபேக்கா இருக்குமா அப்படிங்கிற ஒரு மனநிலை ஃபர்ஸ்ட் வரும்.
கண்டிப்பா.
அதுவும் நமக்கு வேண்டப்பட்டவங்களா இருக்கிற பட்சத்துல கண்டிப்பா ஒரு செகண்ட் தாட் இமீடியட்டா வரும், இது ஒரு ஃபேக் சர்க்குலேஷனா இருக்கு, சர்ஃபேஸ் ஆகுதா நியூஸ் அப்படிங்கிற மாதிரி வரும்.
கண்டிப்பா.
ஸோ நான் சோஷியல் மீடியால ஈவினிங் அப்படியே ஒரு ஈவினிங்ல ஸ்க்ரோல் பண்ணும்போது எனக்கு இதை பார்த்த உடனே இது ஃபர்ஸ்ட் வந்து இது ஏதோ ரூமரா தான் இருக்கும் அப்படிங்கறதான் எனக்கும் ஃபர்ஸ்ட் வந்தது மனசுல.
ஃபேக்கா?
அப்புறம் நான் சரி எதுக்கு ஒரு வாட்டி பாத்துக்கலாம் அப்படிங்கறனால சரி நான் சாருக்கு சம்பந்தப்பட்ட ரொம்ப க்ளோஸ்லி அசோசியேட்டட் இருக்கிற உங்களுக்கு கால் பண்ணி கேட்டேன், இது உண்மையான தகவலா இல்ல பொய்யான தகவல். அப்புறம் ரெண்டு பிஆர்ஓஸ்க்கும் கால் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிட்டு அவங்க இல்ல மேம் இது உண்மைதான்னாங்க. அப்புறம் இமீடியட்டா நியூஸ்லயும் வர ஆரம்பிச்ச உடனே எனக்கு இதை வந்து ஃபர்ஸ்ட் டைஜஸ்ட் பண்ண முடியல, ரெண்டாவது இதை ப்ராசஸே பண்ண முடியல. ஏன்னா இந்த செய்தி வந்து கேள்விப்பட்டோடனே ஃபர்ஸ்ட் மைண்ட்ல வந்தது பாரதிராஜா சார் தான். காரணம் அவரோட வயசு, ஏஜ் ஃபேக்டர் பாத்தீங்கன்னா இப்போ ஒரு எண்பத்தஞ்சு வயசு ஆகுது அவருக்கு, பிளஸ் முடியாம இருக்காங்க ரீசெண்ட் டைம்ஸ்ல அடிக்கடி உடம்பு சரியில்லாம போறாங்க. ஸோ இது நமக்கே இவ்வளவு வந்து ஒரு அதிர்ச்சியான தகவலா இருக்கும்போது அவருக்கு இது எப்படி எடுத்துக்க போறாருங்கிறதா ஃபர்ஸ்ட் மைண்ட்ல வந்தது. எனக்கு நம்மளால கால் பண்ணி பேசவும் முடியாத ஒரு சூழ்நிலையா இருந்தது. நாங்க நிலவரம் எப்படி நமக்கு தெரியாது, இந்த டைம்ல பேசவும் முடியாது ஆப்வியஸா. ஸோ நான் வந்து அந்த டைம்ல பெங்களூர்ல, இப்ப நான் பெங்களூர்ல இருக்கிறதுனால எனக்கு இந்த நியூஸ் வந்த உடனே எனக்கு அங்க கிளம்பி வரணுங்கிறது மைண்ட்ல வந்துருச்சு. ஆஸ் யூஷுவல் அடுத்து என்னன்றதை பார்த்துட்டு டிக்கெட் எல்லாம் போட்டாச்சு. பட் எனக்கு அந்த ஹோல் நைட் என்னால இத அக்செப்ட் பண்ணவும் முடியல. சாரை பத்தியான கவலை, குடும்பத்தை அவங்க எப்படி இது என்ன சூழ்நிலை வந்து கோத்ரூ பண்ணிட்டு இருக்காங்க, மனநிலையெல்லாம் யோசிச்சு நைட் ஃபுல்லா தூங்க முடியல. காலையில வந்தாச்சு சென்னைக்கு. வந்துட்டு நீலாங்கரை வர வரைக்கும் கூட எனக்கு வந்து, ஏன்னா நம்ம கண் கூட பார்க்கல அந்த உடலையோ எதையுமே. சோ அது ஒரு ஃபீலிங் இருக்கும், இது வந்து ஓகே எல்லாருக்கும் இருக்கிறது தானே, திரும்பி வந்துச்சா அந்த மாதிரி ஒரு இது பொய்யா இருக்கக்கூடாதா, இந்த மனநிலையோட தான் நான் போனேன்.
பொய்யா இருந்துராதா?
வீட்டுக்குள்ள சூழ்நிலைகள் எல்லாம் பார்த்த உடனே என்னால தாங்கவே முடியல. உள்ள போனேன். போனோடனே முதல்ல அம்மாவை பார்த்தேன். என்னால என்ன ஆறுதல் சொல்ல முடியும், இந்த இழப்பை யாராலுமே ஈடுகட்டவும் முடியாது, இந்த சூழ்நிலையை யார், ஏன்னா அவங்க முதல் நாள் நைட்ல இருந்து ஈவினிங்ல இருந்து இதை ப்ராசஸ் பண்ணிட்டு இருக்காங்க, கோத்ரூ பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களோட எப்படி இருந்திருக்கும்னு நினைச்சு பாருங்க. அந்த இடத்துல நம்மளால போய் எதுவுமே பண்ண முடியாது.
கண்டிப்பா. ஸோ ஒரு நியூஸ்ல பார்த்த நம்மளுக்கே நம்மளால அதை ஏத்துக்க முடியலன்னா பெற்றோர்கள் அவர்களுக்கு கண்டிப்பா
அப்புறம் அவங்களோட பெத்த புள்ள அப்படி முன்னால படுத்திருக்கிறத பாக்குறது யாராலையுமே, அது இந்த வயசுக்கு வந்து இது ரொம்ப பெரிய நரக வேதனை.
கண்டிப்பா.
அப்புறம் manoj ஐ பார்க்கும்போது எனக்கு ஒண்ணும் இல்லை, நீ தூங்கிட்டு தான் இருக்க, ஏஞ்சி வாங்குற மாதிரி தான் அவரோட முகம் இருந்தது. அவ்வளவு ஒரு செழிப்பமா அழகா. ஏன்னா ஏற்கனவே manojக்கு வந்து ஒரு ரொம்ப ஒரு ஸ்மைலிங் ஃபேஸ் உண்டு.
அமைதியா இருப்பார்.
அது உறங்கிட்டு இருக்க மாதிரியே இருந்தது. அது ரொம்ப இதா இருந்தது எனக்கு. இல்லப்பா நீ உயிரோட தான் இருக்க ஏஞ்சி அந்த மாதிரி சொல்லணும்னு தோணுச்சு. அவ்வளவு தேஜஸோட அவ்வளவு தெய்வீகமா அப்படி அமைதியா இருந்தது தூங்கிட்டு இருக்க மாதிரி. சோ எனக்கு ரொம்ப இன்னும் கஷ்டமா இருந்துச்சு. இது என்னது இது, இது இது ஏன் நடக்கணும் கடவுளே. எல்லாருக்குமே வாழ்க்கையில ஏதோ ஒரு இடத்துல நம்ம அதிகமா நம்புற வேண்ட கடவுள் மேலே ஒரு செகண்ட் உனக்கு கருணை இல்லையான்னு தோணிரும். அந்த மாதிரி தோணுச்சு எனக்கு அந்த இடத்துல. அப்புறம் போய் சாரை பார்த்தேன். சார் பார்த்துட்டு வைஷு அப்படின்னு சொல்லி ரொம்ப எமோஷனல் ஆயிட்டாங்க. எனக்கு அது இன்னும் நான் உடஞ்சிட்டேன். அப்பதான் நான் உடஞ்சதே. நான் வந்து சினிமால இன்னைக்கு இருக்கிறதும் இது என் ப்ரொஃபஷனா இருக்கிறதும் இன்னைக்கு நான் இங்க உட்காந்தும் உங்க முன்னால இதை பகிர்ந்துக்கிறேன் அப்படின்னா நிச்சயமா வந்து அவராலதான் இந்த வாழ்க்கையுமே. ஆனா வருத்தமா இருக்கு. அவரை பத்தி எனக்கு பேசுறதுக்கு எவ்வளவோ விஷயங்கள் இருக்கு. இந்த பதினெட்டு வருஷத்துல நான் அவரோட ஸ்டூடெண்ட், அவரோட ஸ்கூல்ல இருந்து வந்திருக்கேன். இந்த மாதிரி ஒரு இன்டர்வியூ கொடுக்க வேண்டிய சூழ்நிலை வந்தது ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு. இது என்னோட பகிர்தலா தான் நான் பாக்குறேன். ஏன்னா என்னோட எமோஷன்ஸை நான் பெயினையும் நான் ஷேர் பண்ணிக்கிறேன், என்னோட துக்கத்தையும் வருத்தத்தையும். சோ எனக்கு சார் பார்த்ததுக்கு அப்புறம் நான் பார்த்துட்டு உடனே அங்க வந்து கிளம்பிடலாங்கிற எண்ணத்தோட தான் நான் போனேன். பட் அங்க நடந்துட்டு இருந்தது எதுவுமே வந்து உங்களை அந்த வீட்டை தாண்டி வர வைக்க விடாது. அந்த மாதிரியான ஒரு ஒரு என்ன சொல்றது, எல்லாருமே உடஞ்சு செதறி குடும்பமே அப்படி இருக்கு. சார், அம்மா, ஆஹ் நந்தனா, குழந்தைங்க எல்லாருமே வந்து அதை ப்ராசஸ் பண்ண முடியாம தத்தளிச்சிட்டு இருக்கிற அந்த ஒரு தருணத்துல வந்து நம்ம பார்த்துட்டுலாம் வந்தா நம்மளே நிம்மதியா இருக்க முடியாது. மனசெல்லாம் அங்கதான் இருக்கும்.
கண்டிப்பா.
அதுவும் இல்லாம அதுக்கு மேல நான் என்ன பண்ண முடியும் சாருக்கு?
சார் உங்களுக்காக நாங்க இருக்கோம் சார் அப்படிங்கிறது மட்டும்தான் நம்மளால வந்து அங்க ஒரு என்ன சொல்லுவாங்க, அது ஒரு சப்போர்ட்டிவா நம்மளால அதுதான் பண்ண, ஆறுதல் படுத்தியோ பேசியோ எதுவுமே திரும்பி கொண்டாந்து அவர் கையில கொடுக்க முடியாததுதான், இதுதான் உண்மை. பட் உங்க துக்கத்துல என்னால பங்கெடுத்துக்க முடியுது அப்படிங்கும்போது நம்ம வீட்டு இழப்பு, இதை வந்து ஒரு டைரக்டர் வீட்டு இழப்பாவோ இல்ல வந்து ஒரு சினிமால உள்ள ஒரு பிரபலத்தன் வீட்டாரோட இழப்பாலாம் யாருமே இதை பார்க்கல.
கண்டிப்பா.
அது நானும் கிடையாது, யாருமே பார்க்க முடியாது. ஒரு நார்மலான சினிமாவை தாண்டி வெளியே இருக்கிறவங்களாலையுமே இந்த இதை பார்க்கவே முடியாது. சோ நான் வந்து தெக்கத்தி பொண்ணு கிட்டத்தட்ட ஒரு நாலரை வருஷம் பண்ணியிருக்கேன். சார் தான் வந்து என்னோட முதல் நாள் நான் கேமரா முன்னால நின்னதுல இருந்து இன்ன வரைக்கும் எல்லாமே எனக்கு அவர் கொடுத்த வாழ்க்கை. அப்ப நான் சாரோட மட்டுமே நான் வந்து அசோசியேட்டட் கிடையாது. ரொம்ப ஆண்டு காலமா, அதுவும் அவர் தேனி மண்ணுல தான் நான் என்னோட கரியர் ஆரம்பிச்ச பட்சத்துல அவங்களோட ஃபேமிலி, அவரோட சிஸ்டர், பிரதர்ஸ், இந்த பக்கம் அம்மா ஃபேமிலி எல்லாரையுமே எனக்கு இத்தனை ஆண்டு காலமா எல்லாரோடையுமே நான் பழகி இருக்கேன். அவங்களும் என்ன தன் வீட்டு பிள்ளையா தான் பாக்குறதுனால எனக்கு அந்த உரிமை அங்க அதிகமா இருக்கு.
நிறைய இடத்துல நீங்களே சொல்லியிருப்பீங்க, ஆஹ் அவர் வந்து எனக்கு ஃப்ரெண்டுன்றதை விட நாங்க ஃப்ரெண்டா பழகுனதை விட ஒரு ஃபேமிலியா தான் பழகிருக்கோம், ஒரு அண்ணனா தம்பியா தான் பழகிருக்கோம்னு சொல்லியிருக்கீங்க.
அதனாலதான் எனக்கு
ஸோ அவரும் அந்த நிலைமையில பார்க்கும்போது கண்டிப்பா உங்களுக்கு மனநிலைமை எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியுது.
அதுதான் சொல்றேன், இதை வந்து நான் வந்து அடுத்த வீட்டு இழப்பாவே என்னால அதை யோசிக்கவே முடியாது. ஏன்னா நான் இந்த ஒரு பதினெட்டு ஆண்டு காலத்துல இப்ப எனக்கு ஃப்ரெண்டா இருந்திருந்தா நான் அடிக்கடி பேசியிருப்பேன். எங்களோட கான்வர்சேஷனே வந்து ஃப்ரெண்ட்ஷிப் லெவல்ல இருந்திருக்கும். பட் manoj வந்து சாருக்கு அடுத்த ஒருத்தர் எனக்கு is more like இப்போ ஜனனி அக்கா அக்கான்னு தான் கூப்பிடுவேன். ஸோ எனக்கு அந்த குடும்பத்துல வந்து நான் ஒரு மெம்பராகவே இருந்ததுனால எனக்கு அங்க ஃப்ரெண்ட்ஷிப்புங்கிறது கிடையாது, அது ஒரு பாண்டா தான் இருந்திருக்கு. எவ்வளோன்னு சாரும் அம்மா மத்தவங்களோட அவங்க சாரோட பிரதர்ஸ் அவங்க சிஸ்டர்ஸ் எல்லாரும் கூட எனக்கு எந்த மாதிரியான பாண்ட் இருக்கோ அதே தான் எனக்கு manoj கூட இருந்தனால எனக்கு அடிக்கடி பேச வேண்டிய இது அவசியப்படலை. பட் என்னைக்கு பார்த்தாலுமே அந்த ஒரு எனர்ஜியும் அந்த பாண்டும் அந்த சந்தோஷமும் இருக்கும். அப்படிதான் நான் வந்து இது ஏன் எனக்கு மத்தவங்களோட அதிர்ச்சியா இருந்ததுன்னா, நான் வந்து இங்க வந்தக்கப்புறம் நான் அடிக்கடி சாரை பார்க்க முடியாத பட்சத்துல நான் அடிக்கடி ஃபோன் பேசுவேன் சார் கிட்ட. ஸோ ஒரு பத்து நாள் முன்னால நான் கால் பண்ணும்போது சார் ஹாஸ்பிட்டல்ல இருந்தாங்க. எனக்கு ரொம்ப முடியல, நீ வந்து என்னை பாரு அப்படின்னாங்க. நான் கண்டிப்பா வந்து பாக்குறேன் சார், இப்ப வர வேண்டியது இருக்கும், நிச்சயமா வந்து உங்களை பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் த- குரல் தளர்ச்சியா இருந்து அழுதாங்க. நான் சொன்னேன், சார் இல்ல இல்ல வருத்தப்படாதீங்க, நிச்சயமா வந்து. ஆனா எனக்கு அப்ப வந்து manojக்கு உடம்பு சரியில்லைங்கிற விஷயம் தெரியாது, அந்த கம்யூனிகேஷன் இல்லாம இருந்ததுனால எனக்கு தெரியல. சோ நான் அந்த இந்த டைமுக்கு கொஞ்சம் ஒரு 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 சில மாசங்களுக்கு முன்னால வந்து சார் ஹாஸ்பிட்டல்ல இருக்கும்போது நான் பார்க்க போகும்போது manoj manoj ஒய்ஃப் நாங்க எல்லாருமே அட் அ டைம் உள்ள போய் கிட்டத்தட்ட ஒரு ஒன் ஹவர் நாங்க உட்காந்து அங்க பேசிட்டு இருந்தோம் ஹாஸ்பிட்டல்ல. அப்போ வந்து manoj எப்பவுமே ஒரு எனர்ஜெட்டிக்கான, ரொம்ப பாசமான, ஒரு கிரவுண்டடான, டவுன் டு அர்த், ஒரு இன்னாரு இவ்வளவு பெரிய டைரக்டர் பையன் இல்லைன்னா வந்து இவ்வளவு பெரிய ஆளு அந்த மாதிரி என்னைக்குமே யாருக்கிட்டயுமே காமிச்சது கிடையாது. உள்ளேயும் சினிமா உள்ளேயும் சரி வெளியுமே சரி அவர் அந்த மாதிரி நடந்துகிட்டதும் கிடையாது. சோ எனக்கு manojஐ பார்க்கும்போது it was quite healthy. எனக்கு அவருக்கு உடம்பு சரியில்லை, அவருக்கு இந்த இஷ்யூ இருக்கு, எதுவுமே என்னால ஃபீல் பண்ண முடியல.
அப்படி ஒரு பிரச்சனை இருக்குன்னு நம்மளால நினைக்கவே முடியாத அளவுக்கு இருக்கு.
நாங்க எல்லாருமே ஒரு கடுகளவு கூட நீங்க யோசிக்கிற மாதிரி அவருக்கு அது இருந்தாலுமே காமிச்சுக்க கூடிய ஆள் கிடையாது. எப்பவுமே அவர் இருக்கிற இடத்த சந்தோஷமா வச்சுக்கிற ஒரு ஆள். அவர் ரொம்ப ஒரு பாசிட்டிவான எனர்ஜி கொண்ட ஒரு ஆள். He'll attract he attracts people. அதுக்கு ஒரு ஸ்மைலே போதும். ஒரு ஸ்மைல் பண்ணாருன்னா எல்லாருக்குமே அந்த ஒரு இது உண்டு.
கண்டிப்பா.
சோ அன்னைக்கு நாங்க ரொம்ப கேஷுவலா ஜாலியா பேசிட்டு, அவர் சார் வந்து இப்ப கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருந்தாப்புல, சொல் பேச்சு கேட்க மாட்டாரு, டயட்ல இப்ப இந்த மாதிரி ஏதாவது பண்ணி விட்டுறாரு, அப்புறம் வந்து ஹெல்த் இஷ்யூ ஆகுது அப்படி இப்படின்னா நாங்க ரொம்ப ஜாலியா கலோக்கியலா அப்படியே பேசிட்டு தான் இருந்தோம். ஸோ எனக்கு அதுக்கான ஐடியாவே அங்க இல்லாம இருந்தது. ஸோ இப்படி பார்த்த manoj, அது ரொம்ப நாள் கூட ஆகல. அப்ப அப்படி பார்த்துட்டு இப்ப அவர் இல்ல அப்படிங்கும்போது இது எப்படி நீங்க டைஜஸ்ட் பண்ணுவீங்க, எப்படி இதை ப்ராசஸ் பண்ணுவீங்க?
கண்டிப்பா. ஒரு டென் டேஸ்ல நம்ம இந்த நிலைமையில பார்க்கும்போது கண்டிப்பா கஷ்டமா தான் இருக்கும்.
அது ஏத்துக்கவே முடியும். அதுவும் உலகத்துல எந்த தாய் தகப்பனுக்குமே எந்த அது எந்த வயசு இல்லை, என்னைக்குமே பிள்ளைங்க அவங்களுக்கு பிள்ளைங்கள் குழந்தைகள் தான். பட் எந்த தாய் தகப்பனுமே இந்த வயசுல இந்த மாதிரி ஒரு இழப்பு நேரிடவே கூடாது. அதை வந்து யாராலுமே எடுத்துக்க முடியாது. அதனாலதான் நமக்கு எல்லாமே இது ரொம்ப கஷ்டமா இருக்கு. இது வந்து இது ஈடுகட்ட முடியாத ஒரு இழப்பு தான் இது. இது வந்து சும்மா சொல்லிடலாம். இப்ப நான் உங்க முன்னால உட்காந்து நீங்க கேட்கறதுக்கெல்லாம் நான் சொல்ல முடியுமே தவிர, அந்த உணர்வுகளை அவங்களால மட்டும்தான், அந்த இழப்பை அவங்களால மட்டும்தான் உணர முடியும்.
அவரால மட்டும்.
நம்மளால யூகிச்சு கூட பார்க்க முடியாது.
கண்டிப்பா.
ஏன்னா இது ரொம்ப ஒரு பெரிய வேதனை. தன் பொண்ணு முன்னால தன் பிள்ளைய எப்படி பாக்குற ஒரு இது ஒரு வந்து வந்து ஒரு சாபம் தான். இதை எப்படி பாப்பீங்க?
கண்டிப்பா. பெற்றவங்க பெற்றோர்களுக்கு கண்டிப்பா அது கஷ்டமா இருக்கும்.
அவரும் அவரு அவரோட பிள்ளைங்கள் அழுகும்போது பேர குழந்தைங்கள் எல்லாருக்குமே வந்து இது பெரிய டிராமாங்க. இது அவ்வளவு ஈஸியாலாம் வெளியே வந்துட முடியும். என்ன எவ்வளவு வேணாலும் பேசலாம். இருக்கும்போது நம்ம நம்ம உலகத்துல இருக்கிற ஒரு பெரிய பழக்கமே கெட்ட பழக்கமே இருக்கும்போது கொண்டாடப்பட மாட்டோம். போனக்கப்புறம் தான் எல்லாருமே அதை பத்தி இது பண்ணிருக்கலாமா அதை பண்ணிருக்கலாமா எல்லாமே பேசலாம். ஆனா இழந்தவங்களுக்கு மட்டும்தான் அதோட இது லாஸ்.
வலி தெரியும்.
அதை வந்து நம்ம யாராலையுமே அதை வந்து ஈடு கட்டவே முடியாது.
கண்டிப்பா. மேம், அ அப்புறம் அ manoj சாருக்கு வந்து அ ட்ரீட்மெண்ட் நடந்துச்சு. ட்ரீட்மெண்ட் நடந்து வீட்டுக்கு வந்தாரு. நல்லா அ குணமாயிட்டு தான் வந்தாரு அப்படின்ற மாரி, அதுக்கப்புறம் தான் இப்படி ஒரு அ நிலைமை ஏற்பட்டதாகவும் கேள்விப்பட்டோம். ஸோ அது எப்படி மேம்?
ஆஹ் அவங்களுக்கு வந்து ஹார்ட் இஷ்யூ இருந்திருக்கு, manojக்கு இருந்திருக்கு. ஸோ அதுக்கான ட்ரீட்மெண்ட்டை தான் எடுத்து அவருக்கு பைபாஸ் பண்ணி தான் அந்த surgery. But surgery was like இதை பண்ணிட்டா நல்லாயிரும் அப்படிங்கிற ஒரு இதுலதான் பண்ணது. பண்ணி முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து நாளைக்கு மேலேயே ஆயிடுச்சு. நடுவில் செக்அப் போயிட்டு வந்து எல்லாமே நல்லபடியா இருந்திருக்கு. தவறுனதுக்கு முத நாளுமே கூட ப்ரொடியூசர் கவுன்சில்ல டைரக்டர் கவுன்சில்ல இருந்து போயிருக்காங்க சார் பார்க்க. அப்ப இந்த விஷயம் தெரிஞ்சு அவங்களுமே பேசியிருக்காங்க. அப்போ நல்லபடியா சந்தோஷமா தான் பேசியிருக்காப்புல, எல்லாம் நல்லபடியா முடிஞ்சிருச்சு, நான் I'm back home, I'm feeling good about it எல்லாமே சொல்லியிருக்காப்புல. ஈவினிங் மூணு மணிக்கு கூட ஏதோ டைரக்டர்கிட்ட பேசினதா சொல்றாங்க.
ஆஹ் அதுக்கப்புறம் ஏதோ ஈவினிங் காஃபி ஏதோ கேட்டிருக்காங்க, ஏதோ கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளா இருந்திருக்கு, எனக்கு கொஞ்சம் காஃபி வேணும்னு மாதிரி கேட்டிருக்காங்க. அதுக்கு அப்புறம் தான் இது இமீடியட்டா ஏதோ ஒரு மைல்டு அட்டாக்ல அரெஸ்ட் ஆயிருக்கு. சோ இது எல்லாருக்குமே ஷாக்.
அதுக்கப்புறம் தான் இந்த மாதிரி நடந்திருக்கு.
ஏன்னா ஒரு ஒரு ட்ரீட்மெண்ட் இப்ப திடீர்னு நடக்கிறதுன்னு ஒண்ணு இருக்கு, எதிர்பார்க்காத விதமா ஒரு ட்ரீட்மெண்ட்டை எடுத்து, அதுவும் bypass is not a small surgery, அதெல்லாம் கோ த்ரூ பண்ணி ஹெல்த்தியா ஆகி வீட்டுக்கு வந்து அடுத்து நம்ம என்னென்ன வேலைகள் இருக்குன்னு அவர் மைண்ட்ல ஒரு சில விஷயங்கள் இருந்து அவர் எப்பவுமே ஹாப்பி சோல் தான்.
கண்டிப்பா.
எல்லாமே பண்ணிட்டு இருக்கும்போது திடீர்னு இந்த மாதிரி நடந்ததுன்னா இது யாராலையுமே இதை அக்செப்ட் பண்ண முடியலங்க. இதை டைஜஸ்ட் இப்ப வரைக்குமே என்னால டைஜஸ்ட் பண்ணவே முடியல. ஏன்னா நான் பார்த்த காட்சிகள் அப்படி.
கண்டிப்பா.
அப்படியே என்ன சொல்லுவாங்க, உயிரோட கழுத்தறுத்தா என்ன ஒரு வேதனை இருக்கும், அதுதான் அது.
ஸோ அவரோட அடுத்த அடுத்தடுத்த ப்ராஜெக்ட்ஸ் அவர் வச்சிருந்த கனவு சொன்னீங்க.
ஒவ்வொருத்தருமே
அதை பத்தி உங்ககிட்ட ஏதாவது ஷேர் பண்ணியிருக்காரா? இப்போ டைரக்ஷன் பண்ணியிருந்த
நான் உங்கள்ட்ட
மார்கழி திங்கள். ஸோ டைரக்ஷன்
உம் நான் இப்ப உங்கள்ட்ட சொன்ன மாதிரி தான் ஆரம்பத்துல இது ஒரு ஃப்ரெண்ட்லியான ரிலேஷன்ஷிப்பா இருந்திருந்தா அடிக்கடி பேசியிருப்போம், நிறைய ஷேரிங் இருந்திருக்கும். Is more like a brother நான் சொல்லிட்டேன்ல. ஸோ அந்த மரியாதை தான் சாருக்கு எவ்வளவு மரியாதையும் எவ்வளவு ஒரு பிரியமும் பாசமும் இருக்கோ அதே தான் அவருக்கும். இல்லைன்னா இது என்ன எவ்வளவு பாதிக்கணும்னு அவசியம் இல்லை, நானும் போயிட்டு வந்திருக்கலாம், ஒரு அஞ்சலி செலுத்திட்டு வந்திருக்கலாம்.
கண்டிப்பா.
But it's more like a family. So அடிக்கடி ஆஹ் பேசிக்க வேண்டிய விஷயம் இல்லாததுனால அதுக்கான சூழ்நிலை அது யோசிச்சதே இல்லை. எப்ப பார்த்தாலும் we connect from தேர்ன்னு ஒண்ணு இருக்கும். அந்த மாதிரி இருந்ததுனால எனக்கு வந்து manoj கிட்ட வந்து பர்சனலா ஃபோன் பண்ணி நீ என்ன பண்ணிட்டு இருக்க, உனக்கு என்ன போயிட்டு இருக்க அப்படிலாம் கேட்க வேண்டிய அவசியம் எனக்கு பட்டதும் இல்லை. பார்க்கும்போது நாங்க எங்க இருந்து ஸ்டார்ட் பண்ணோம் அப்படி. ஸோ அதனால இந்த மாதிரி ப்ரொஃபஷனலி என்ன பேச வேண்டியதெல்லாம் எதுவும் பெருசா இல்லை. பட் எஸ், மார்கழி திங்களுக்கு அப்புறம் நானும் பெருசா பார்க்கல, அன்னைக்கு பார்த்ததுதான், அதோட அப்படியே போயிடுச்சு. ஸோ ஒர்க்கை பத்தி அவர் என்கிட்ட டிஸ்கஸ் பண்ணல. பட் எஸ், இந்த ஸ்கிரிப்ட் நம்ம சிவ சிகப்பு ரோஜாக்களோட பார்ட் டூ எடுக்கிறதுக்கான வேலைகள் எல்லாம் நடந்து கொண்டு இருக்கிறதுன்றது சார் மூலமாவே எனக்கு தெரியும். So I was very happy. அவர் இத்தனை வருஷம் இவ்வளவு ஸ்ட்ரகிள், இவ்வளவு கிரிட்டிசிசம், இவ்வளவு ஜட்ஜ்மெண்ட்ஸ் எல்லாத்தையுமே தாண்டி மார்கழி திங்களை வெளியே கொண்டு வந்ததுதான் ஃபர்ஸ்ட் சக்சஸா நான் பாக்குறேன். ஏன்னா டைரக்டர் பண்ணாம போயிருந்தாதான் அது ஒரு கஷ்டமா இருந்திருக்கும்.
கண்டிப்பா.
ஒரு கனவு நிறைவேறது அதான் நம்மளோட சி வெற்றி தோல்விங்கிறது அவரோட இதை பொறுத்து. ஆனா அந்த படம் வெளியே வந்து manoj ஒரு டைரக்டர் ஆனது பாரதிராஜா புள்ளையா இல்லாம தன்னோட இருபது வருஷம் ஸ்ட்ரகிள வந்து he brought it out. அதை வந்து அவர் ஸ்கிரீனுக்கு கொண்டு வந்துட்டார். அதுவே அவரோட சக்சஸ் தான் நான் பாக்குறேன். ஸோ கண்டிப்பா அவர் ஹாஸ்பிட்டல்ல இருந்து வந்தக்கப்புறம் நம்ம இன்னும் அடுத்தடுத்து படங்கள் பண்றதுக்கான இதுலதான் அவர் இருந்து ப்ராசஸ்லாம் இருந்தாரு. பட் அன்பார்ச்சுனேட்டா இந்த ஹெல்த் இப்படி அவரை வந்து நம்ம கிட்ட இருந்து கூட்டிட்டு போயிருங்கிறது யாருமே எதிர்பார்க்காத விஷயம். அவருக்கே அது தெரியாது. அவர் என்ன ஹோப்ல வந்து அந்த சர்ஜரி கொத்துட்டு இருப்பாரு, என்ன பண்ண ஓகேப்பா இதை பண்ணி முடிச்சுட்டா நான் ஹெல்தி ஆயிடுவேன், நான் வேலையை எடுத்து பார்ப்பேங்கிற எதிர்பார்ப்பு அவரு இருந்திருப்பாரு.
வேலையை பார்ப்போம். ஸோ manoj சார் மறைந்த அன்னைக்கு நம்ம பாரதிராஜா சாரோட ஹெல்த் கண்டிஷன் பார்த்துருப்போம். அவரால் சுத்தமாக நடக்கவே முடியாம கூட யாராவது சப்போர்ட்டோட தான் வந்து கார்ல ஏறி அவர் கார்ல அந்த கத்துன அந்த கதறல் சத்தம் இன்னுமே யாருக்குமே அது போகாம தான் இருக்கும். ஸோ அது நேர்ல பார்க்கும்போது கண்டிப்பா உங்களோட மனநிலை அதுல ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கும். அதுக்கப்புறம் சார் கிட்ட ஏதாவது பேசுனீங்களா? இப்போ ஒரு ஃபைவ் டேஸ் ஆச்சு, அதுக்கப்புறம் கால் பண்ணி பேசுனீங்களா? சார் கிட்ட ஏதாவது சொன்னாரா?
அகைன் சாருக்கு வந்து இப்ப எயிட்டி ஃபைவ் ஆயிருச்சு, அவங்களுக்கும் நிறைய ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கு. ஸோ அதனால அவங்களால சுத்தமா நடக்க முடியல. அவர் பெருசா சாப்பாடும் பெருசாலாம் எதுவும் சாப்பிடுறதெல்லாம் கிடையாது. அன்னைக்குமே வந்து சரி கொஞ்சம் தெம்பா வச்சுக்கணுங்கிறதுனால அப்பப்ப கொஞ்சம் காஃபி எல்லாம் கொடுத்து, அவங்களுக்கும் டயபெட்டிக் இருக்கு, டயபெட்டிக்ஸ் இருக்கு, ஸோ ஹையா இருக்கு, அதனாலதான் இந்த பிரச்சனைகள் எல்லாமே. பட் வியாதியை கூட மாத்திரையை போட்டு குணப்படுத்துறதோ இல்ல வந்து சமாளிச்சுக்கலாம். ஆனா இந்த மாதிரி ஒரு இடியை வந்து யாரால தாங்க முடியும்?
கண்டிப்பா.
சோ சாருக்கு வந்து அழுகவும் முடியல, அதுக்கான தெம்பு இல்லை. ஏன்னா உடஞ்சிட்டாங்க, செதறிட்டாங்க. அவங்கள வந்து நம்மள வந்து நம்ம சேர்த்து எடுத்துட்டு வர்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அது சார் மட்டும் இல்ல, அம்மாவா இருக்கட்டும், ஆஹ் நந்தனாவா இருக்கட்டும், குழந்தைங்களா இருக்கட்டும், சாரோட பிரதரா இருக்கட்டும், அவங்க ஃபேமிலி ஆல் டுகெதர் நான் சொல்றேன். ஸோ ஆல் டுகெதர் யாராலையுமே நமக்கே இவ்வளவு கஷ்டமா இருக்கும்போது அவரால இந்த வலியை வந்து முதல்ல உணர்றதுக்கே ஒரு தெம்பு வேணும்.
கண்டிப்பா.
ஆமா என் புள்ள இல்ல அப்படிங்கிறது அது அவருக்கு ஃபர்ஸ்ட் முடியாது. அதுக்கு மேல ஓகே நான் அதை அக்செப்ட் பண்ணணுங்கிறது அடுத்த ஸ்டேஜ், அதுவுமே முடியாது இனிமே. சோ அந்த அளவுக்கு அவங்களோட ஹெல்த் அந்த மாதிரி இருக்கும்போது அவர் எங்க நடக்கிறது, அவரு அந்த மயானத்துக்கு போற வரைக்கும் கூட அவர் எல்லாருமே ஒரு மாதிரி என்னன்னா வரவங்க எல்லாம் அவரை பார்த்துக்கிட்டே இருந்ததுனால அவர் அவரோட இதுலயே இருந்தார். அவர் ஏதோ ஒரு இதுல இருப்பார் இல்லையா, எல்லாருக்குமே இருக்குதானே. இப்ப நம்ம நம்மளை சார்ந்தவங்க ஒருத்தவங்க திடீர்னு இல்லாம போயிட்டா நமக்கு அவங்க கூட இருந்த நல்ல மெமரிஸ் ஃபர்ஸ்ட் ஞாபகம் வரும்.
கண்டிப்பா.
சார் பெத்தெடுத்த புள்ள அவருக்கு சின்ன குழந்தையில இருந்து பிறந்த நாள்ல இருந்து அவர் எவ்வளவு பெரிய ப்ராசஸ் வந்து அப்படியே அந்த இடத்துல டிராவல் பண்ணிட்டு இருந்திருப்பாரு. என் பிள்ளை இதை பண்ணா அதை பண்ணா என்னென்னமோ ஓடி இருக்கும், அதெல்லாம் நம்மளால யோசிச்சு பார்க்கவே முடியாது.
கண்டிப்பா.
சோ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில வந்து எக்ஸாஸ்ட் முத நாள் ஈவினிங்ல இருந்து இது நடக்குது. அப்ப அடுத்த நாள் ஒரு நாள் ஃபுல்லா இருபத்தி நாலு மணி நேரம் ஒரு மனுஷன் இந்த இயல் இழப்போட வேதனையும் தன்னை வந்து இருக்கும்ல தாய் தப்பனுக்கு, ஏன் முன்னால இது நடக்கணுமா, என் புள்ள எனக்கு கொல்லி வைப்பான்னு நான் நினைச்சேனே அப்படிங்கறதெல்லாம் இருக்கும் இல்லையா.
கண்டிப்பா.
சோ இதெல்லாமே அவரு தாண்டி அந்த இதுக்குள்ள இருக்கும்போது மூச்சே விட முடியாதுங்க, இறுகிரும்.
கண்டிப்பா.
அந்த மாதிரிதான் அவர் இருந்தார். நம்மளால போய் அவர்கிட்ட வந்து அழுகாதீங்க சார், இது சரியா போயிரும் சார், எதை வச்சு சொல்லுவீங்க? நம்ம கிட்ட வார்த்தைகளே இருக்காது. ஏன்னா இதுக்கு இதுக்கு ஈடு எதுவுமே கிடையாது உலகத்துல. இந்த வாழ் இந்த கஷ்டத்துக்கு நீங்க எந்த வார்த்தையாலுமே நீங்க காம்பன்சேட் பண்ண முடியாது. It's a very big loss for parent at this point of age.
கண்டிப்பா.
எதிரி கூட இந்த நிலைமை வரக்கூடாது. அதனால அவருக்கு அந்த அவர் அப்படியே நொழு இதாயிட்டாரு. பட் கடைசியில வந்து எல்லாருக்கும் இருக்கிறது தான், ஆஹ் அந்த முகத்தை நான் திருப்பி பார்க்க முடியாம போயிடுமே, நான் திருப்பி என் பிள்ளைய மனோஜன்னு கூப்பிட முடியாம போயிருமே, அந்த டைம்ல என்னெல்லாம் ஓடும், கடவுள் மேல கோவம் வரும், ஏன்டா எனக்கு இது நடக்கு, எல்லாத்துக்குள்ளும் ஒரு கியோஸ்குள்ள மாட்டிப்பாங்க. ப்ராசஸ், தாட் ப்ராசஸ் வேற மாதிரி இருக்கும். அதுக்கு மேல அவர் அந்த இடத்துலதான் அவருக்கு வந்து ஐயோ நம்ம என் பிள்ளைய பார்க்க முடியாத போது அவர் கத்த ஆரம்பிச்சது. வெளியே வந்துட்டு manoj என் பிள்ளைய பார்க்கணும் பார்க்கணும்னு இவர் ஒரு பக்கம், அம்மா ஒரு பக்கம், பிள்ளைங்க, ஒய்ஃப் எல்லாமே ஒரு மாதிரி இருக்காங்க. அப்ப நம்ம அங்க நின்னு நிக்கதான் முடியுங்க, வேற என்னங்க பண்ணிட முடியும்?
உங்களால ஆறுதல் தான் சொல்ல
இப்ப வரைக்குமே எனக்கு அது ஏத்துக்க முடியல.
கண்டிப்பா. ஸோ
அப்புறம் நான் அடுத்த நாள் எனக்கு போகணும்னு நினைச்சேன். பட் என்ன திருப்பி சார் அந்த மாதிரி பார்க்க முடியும். ஏன்னா அது வரைக்கும் அந்த பூத உடல் அங்க இருக்கும் வரைக்கும் நமக்கு இருக்கிறாங்கன்ற ஒரு ஃபீலிங் இருக்கும். அந்த இடத்துல அடுத்த நாள் அந்த உருவம் இல்லாத போது அது இந்த அந்த வீட்டோட சூழ்நிலை வேற மாதிரி இருக்கும்.
கண்டிப்பா.
அதனால எனக்கு அடுத்த நாள் அந்த மாதிரி போய் இருக்க முடியாதுன்னால நான் போகல. பட் நான் ஃபோன் பண்ணி கேட்டுக்கிட்டேன் எப்படி இருக்காங்க என்னன்னு. இன்னைக்கு காலையிலயும் கால் பண்ணி கேட்டேன் எப்படி இருக்காங்கன்னு. சோ அப்படியேதான் இருக்க முடியும் அந்த நினைவுகளோடய அந்த மாதிரி. சோ இதை விட்டு சீக்கிரம் வெளியே வ வரணும்னுலாம் நம்ம சொல்ல முடியாது. தானா அவங்க ஹீல் ஆகி வர்றதுக்கான காலங்கள் ரொம்ப ஜாஸ்தி. சோ
கண்டிப்பா. கண்டிப்பா மேம். ஸோ manoj சாரோட ரசிகர்களுக்கும் அவங்க கூட பழகுன க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் அவங்களுக்கு ஏதாவது சொல்லணும்னு நினைச்சீங்கன்னா என்ன மேம் சொல்லலாம்?
அகைன் manoj அப்படிங்கிற ஒரு பர்சனாலிட்டி வந்து எல்லாருக்குமே பிடிச்ச பர்சனாலிட்டி. நீங்க ஒரு அங்க பார்த்தா கூட ஒரு ஸ்மைல், அந்த ஸ்மைல் அவ்வளோ ஒரு பாசிட்டிவா இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு manoj யாரெல்லாம் இழந்தாங்களோ, இன்க்ளூடிங் நீங்க சொன்ன மாதிரி ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருமே, as an human, as an individual, அவரை மாதிரி ஒரு நல்ல மனுஷன் கிடையாது. Is a very good son, is a very good father, is a very good husband. தங்கமான மனுஷன். அந்த மனுஷனோட இழப்பு எல்லார் வாழ்க்கையிலயுமே தாக்கத்தை உண்டாக்கிட்டு தான் போயிருக்கு. ஸோ அதுல டவுட்டே கிடையாது. So we all gifted to have a friend like him, அப்படிதான் நாங்க சொல்லணும். அவர் லைஃப்ல நம்ம இருந்ததும், இப்ப நான்லாம் எங்கேயோ சினிமாக்கு சம்மந்தம் இல்லாத ஒரு ஆள் வந்து டைரக்டரால அறிமுகப்படுத்தப்பட்டு இந்த மாதிரி சாரும் அவங்க குடும்பம், manoj மாதிரி ஒரு கேரக்டர், ஒய்ஃபா இருக்கட்டும், she's a wonderful wife, அவ்வளோ ஒரு சப்போர்ட்டிவான ஒய்ஃப். நம்ம எல்லாருக்குமே எவ்வளோ இழப்புக்கான தாக்கம் இருக்கும், அவங்க இழப்பு பெருசு. ஸோ அந்த குடும்பத்துக்கு வந்து நிச்சயமா கடவுள் வந்து ஒரு பெரிய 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 ஒரு தெம்பை கொடுத்து அவங்கள இந்த துயரத்துல இருந்தும் இந்த இழப்புல இருந்தும் மீட்டு எடுத்துட்டு வர்றது அவரால் மட்டும்தான் முடியும். நம்மளால வந்து பேச மட்டும்தான் முடியும். சோ அது சுத்தி இருக்கிற எல்லாருக்குமே இதுதான், நம்மளால அவங்களுக்காக பிரார்த்தனை தான் பண்ண முடியும். மனோஜோட ஆன்மா நல்லபடியா சாந்தி அடைஞ்சு இனிமே அந்த குடும்பத்துக்கு அவர் ஒரு தெய்வமா, காவல் தெய்வமா இருந்து அந்த குடும்பத்துக்கு வந்து வழி நடத்தி கொண்டு போகணும்னு தான் நான் கேட்க முடியும். ஏன்னா அவர் ஒரு நல்ல சோல் manoj. ஸோ கண்டிப்பா அவர் வந்து இனிமே அந்த குடும்பத்துக்கு அந்த ஒரு சாமியா நின்னு அந்த குடும்பத்தை பாதுகாக்கணும்.
கண்டிப்பா. இந்த மாதிரி கண்டிப்பா நீங்க சொன்ன மாதிரி அவரோட ஆத்மா சாந்தி அடைய நாங்களும் வேண்டிக்கிறோம்.
அதுதான் நான் சொல்ல முடியும்.
ஸோ இந்த இணைப்புல ஜாயின் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி மேம்.
டாக்ஸ் ஆஃப் சினிமாக்கு நான் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா ஆஹ் உண்மையிலேயே எனக்கு இந்த இன்டர்வியூ கொடுக்கறதுல பெரிய உடன்பாடு இல்லைன்னு, ஏன்னா இது வந்து ஒரு ஒரு தூரமான ஒரு விஷயமா இருந்தது. ஏன்னா எவ்வளவு நல்ல விஷயங்கள் பேசுறதுக்கு என்கிட்ட நிறைய இருந்தும் கூட இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துருச்சு. பட் எனக்கு இந்த மாதிரி ஒரு வாய்ப்பை தந்து என்னோட மனசுக்குள்ள இருக்கிற அந்த சின்ன சின்ன நினைவுகள் அது எல்லாத்தையுமே நான் manoj பத்தியான விஷயங்கள், சாரை பத்தியான விஷயங்கள், பிளஸ் என்னோட இந்த துக்கத்தை இந்த இழப்பையும் பகிர்ந்துக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு தந்த டாக்ஸ் ஆஃப் சினிமாக்கு வந்து நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதே போல கடவுள்கிட்ட பிரார்த்திச்சுக்கிறேன். டைரக்டருக்கும் அவர் குடும்பத்துக்கும் சொந்த பந்தங்கள் எல்லாருக்குமே கடவுள் வந்து துணையா இருந்து இந்த துயரத்துல இருந்து மீண்டு வர்றதுக்கு அவங்கள சப்போர்ட்டிவா இருக்கணும் அப்படின்ட்டு. So thank you so much for this.
நன்றி.
Thank you.